அனைத்து நண்பர்களுக்கும் மார்கழி மாதத்துடைய அழகான வணக்கம். இன்னைக்கு 23, அதாவது மார்கழி மாதம் 23 இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு. அதுக்குள்ள 23 நாட்கள் ஆயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை, அதனால ஷட்கோண கோலமோட கோலம் வந்து ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாசுர பாடல்கள் 23 நம்ம பார்க்கலாம். முதல்ல திருப்பாவை 23. மாரி மலை முழஞ்சில் மணி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்த்துதறி மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்கா சனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளானது, மழைக்காலத்தில் மலையில் உள்ள குகையில் உறங்கும் பெருமை மிக்க சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதுபோல காயாம்பூ நிறத்தையுடைய கண்ணனே, நீயும் வீரநடை போட்டு உன் கோயிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளை கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டுகிறோம் அப்படின்னு இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். எதிரில் இருக்கிறவர் கடவுள் அப்படிங்கிறதுக்காக வீட்டை கொடு, பொருளை கொடு, நகையை கொடு, வாகனத்தை கொடு அப்படின்னு நம்ம கோரிக்கைகளை ஆண்டவன் கிட்ட வச்சிடக்கூடாது.
அதாவது.
அது நமக்கு அமைய வேண்டும் அப்படிங்கிற விதி இருந்துச்சு அப்படின்னா நம் உழைப்பை பொறுத்து, நம்முடைய கர்மத்தை பொறுத்து அது எல்லாமே இறைவனால் நமக்கு தரப்பட்டுவிடும். அதனாலதான் நியாயமான கோரிக்கைகளை இறைவன் கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இதைத்தான் ஆயர்குல பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என தெரிந்தால் மட்டும் அதை கொடு அப்படிங்கிறாங்க. அவர்கள் கேட்டது என்ன? அந்த கண்ணனையே கேட்டார்கள். அவனோடு கலந்து விட்டால் சோறு எதற்கு, வாகனம் எதற்கு, இதர வசதிகள் தான் எதற்கு, அதற்கெல்லாம் மேலான பேரின்பம் அல்லவா அவன். அதனாலதான் ஆயர்குல பெண்கள் அவனையே கேட்டிருக்காங்க. ரொம்ப அழகான பாடலுங்க. இறைவனை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டு இந்த பாடல். அடுத்தது திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி மூன்றாவது பாடல் பார்க்கலாம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகைகளில் ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பமுடு நமக்கு தேவ நற்செழி கழல்கள் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலுடைய பொருளானது, திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள சிவபெருமானே, உதயத்தை அறிவிக்க குயில்களும் கோழிகளும் கூவிவிட்டன, குருகு பறவைகளும் கீறிச்சிடுகின்றன, சங்குகள் முழங்கும் ஒலி கேட்கிறது, நட்சத்திரங்கள் சூரிய ஒளியில் கலந்து அதனுடன் ஒன்றிவிட்டது போல நானும் மனதில் உன்னை மட்டுமே காண வேண்டும் என்ற விருப்பத்தை நிரப்பி வந்துள்ளேன். எனக்கு நீ உன் திருவடியை காட்டு. தேவர்களாலும் பிறராலும் அறிய முடியாதவனே, எனக்கு எளிமையாக காட்சி தருபவனே, எம்பெருமானே, உறக்கம் நீங்கி எழுவாயாக அப்படின்னு இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் அமைஞ்சிருக்கும்.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லை அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய அழகான கருத்து. பேசிக்கொண்டே இறைவனை வணங்குறது, கோயிலுக்குள்ள உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்தை பத்தியும் பேசுறது, கோவிலுக்கு போயிட்டு தான் வந்து நம்ம வீட்டில் நடக்கிற சொந்த கதை, சோக கதை இது எல்லாத்தையும் சொல்லி நம்ம வந்து ஒரு அலசல் போடுறது, இதெல்லாம் வந்து கோவிலுக்குள்ள செய்யக்கூடாத விஷயம். எப்பவுமே கோவிலுக்கு போறோம் அப்படின்னா அங்க எதை பத்தியும் பேசக்கூடாதுங்க. அதுதான் ஆலய வழிபாட்டுல முதல் நியதி. எந்த கோவில் நீங்க போறதா இருந்தாலும் சரி, அங்க போயிட்டு அமைதியா இறைவனை மட்டும்தான் நம்ம மனசுல நினைக்கணும். அதுக்காக தானே நம்ம கோவில் போறோம். இல்ல கோவில் போயிட்டுமே நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் பத்தி பேசுறது, பிரச்சனைகளை பத்தி பேசுறது, புறம் பேசுறது, இதுக்காகவா நம்ம கோவில் போறோம்? கிடையாது இல்ல. அதனால இறைவனுடைய திருநாமம் மட்டுமே கேட்கணும் கோவில்ல. அந்த ஒரு மனநிலைமைக்கு நம்ம வரணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய உட்கருத்து. ஏன்னா மனதுல இறைவனை நிலைநிறுத்திட்டோம் அப்படின்னா அவனுடைய திவ்ய தரிசனத்தை நம்மளால நினைச்சதுமே நம்மளால வழிபாடு செய்ய முடியும். நம்ம மனசை அதுக்கு ஒருநிலைப்படுத்தணும். அந்த மாதிரி ஒருநிலைப்படுத்தி வழிபாடு செஞ்சாதான் பலன் உண்டு அப்படிங்கிறது இந்த பாடலுடைய அழகான கருத்து. ரொம்ப ரொம்ப அழகான பாடலுங்க இது. திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை ரெண்டுத்துலயுமே எனக்கு பிடித்தமான பாடல்கள் இந்த 23வது பாசுர பாடல் தான். ரெண்டுமே ரொம்ப அழகா ரொம்ப அருமையா இருக்கும். நான் இறைவனை பத்தின என்ன கருத்துக்களை என் மனசுல நினைச்சுக்கிறேனோ அந்த ஒரு கருத்தை வெளிப்படுத்துற விதமா இந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கும். அவ்வளோ ஒரு இனிமையான பாடல்கள். ஆண்டாளா இருக்கட்டும், மாணிக்க வாசகரா இருக்கட்டும், இறைவனை உணர்ந்து இந்த பாடல்களை எழுதியிருக்காங்க. அந்த உணர்வை எல்லாரும் அனுபவிக்கணும். கடவுளை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத எல்லாரும் உணர்ந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். Thank you so much. Bye.